தினம் ஒரு புலிப்பாணி பாடல் அப்படின்ற சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்துட்டு இன்னைக்கு பார்க்கக்கூடியது சூரிய பகவான் தரும் சுப யோகங்கள் யாருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சூரிய பகவான் யாருடைய ஜாதகத்தில் நல்ல யோகமான பலன்களை தரப்போறார் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை சூரியன் வந்துட்டு மூன்றாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ இல்லாட்டி பத்தாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ இல்லாட்டி உங்களை லக்னத்துலேயோ இந்த மாதிரி ஐந்து இடங்கள்ல எதுல வந்துட்டு சூரிய பகவான் இருக்காருன்னு பாருங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகருடைய வீட்டில் தெய்வங்கள் காவல் புரியும் அப்படின்னு நம்ம புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. தெய்வங்கள் குடியிருக்கும் அவர்களுடைய வீட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த ஸ்தானங்களில் சூரிய பகவான் இருந்தால் அவர்களுக்கு நல்ல வண்டி வாகன யோகமும் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நல்ல மெய்யறிவு, புத்தி கூர்மை இருக்கும், நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க. அதே மாதிரி அவர்களுக்கு பிறக்கக்கூடிய புத்திரர்கள் நல்ல புத்திரர்கள் கிடைக்கும், நல்ல குழந்தைகளை பெற்றெடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு புலிப்பாணி சித்தர். அதே மாதிரி அவர்கள் வந்துட்டு எதிரிகளை வென்றெடுப்பார்கள், நல்ல கோபக்காரர்களாகவும் இருப்பார் அப்படின்னு வந்துட்டு சூரிய பகவான் தரக்கூடிய சுப யோகங்கள் அப்படின்ற டாபிக்ல புலிப்பாணி சித்தர் வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்துல சூரிய பகவான் மூன்றாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ அதே மாதிரி பத்தாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ லக்னத்துலையோ இருந்தால் இந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்றத நம்ம புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி உங்கள் ஹாரோஸ்கோப்பில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நம்மளோட அஸ்ட்ரோ வெனிலா சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.